அரியக்கமங்கலம்ன்ற ஏரியா பக்கத்தில் தான் வந்துட்டுருக்கோம். ஸோ டெல்டாஸ்னால் நம்ம பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எவ்வரி வீடியோஸ்க்கு ஒரு லைக் தட்டி விட்டீங்க அப்படின்னா அதுவே போதும், எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சைடு ஏறிடுவோம், வண்டி வரல. டூ வீலர்ஸ் தான் வருது, பின்னாடி வண்டி வரல. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் வருமா இல்லை வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வருமானு தெரியல எனக்கு. ஆண்டிப்பாளையம் அப்படின்ற ஏரியா தான் இப்போதைக்கு வந்திருக்கும். இங்கே நிறைய மசூதிகள் இருக்குது இந்த ஏரியாவில். ரொம்பவே டிராஃபிக்காக இருக்குங்க இந்த ஏரியா. ரோடும் சின்னதாக தான் இருக்குது. ஸோ கரெக்டாக ரெண்டு வண்டி தான் போகலான்ற மாதிரி தான் இருக்குது. டிராஃபிக்கும் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா போலீஸோட செக் போஸ்ட் இருக்குது. மழை வந்துருச்சுங்க, தூத்த தூறல் தூர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீடியோ கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. ஆப்போசிட்லேயும் வண்டி வந்துகிட்டே இருக்குது. தூறல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வீடியோ கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரில. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக கோ க்ரீன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியோட இது. ஃபுல்லாக லா லாரியே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்லேயே ரன் ஆகும். இந்தா இருக்குது பாருங்கள் அந்த லாரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்லேயே ரன் ஆகக்கூடிய ஒன்று. பின்னாடி ஜென்ரேட்டர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது மூலமாக வந்து இல்லை லாரிகள் வந்து இயங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜி கரண்ட்லேயே ரன் ஆகிற ஒரு விஷயம். So no petrol no diesel அப்படின்ற கான்செப்டில் தான் இது வந்து ரன் ஆகுது. ஸோ இது வந்து இங்கே தான் நான் முத முதல்ல பார்க்குறேன், வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்ல. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஆலிவலம் அப்படின்ற ஏரியாவில் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்து கீழ்வேலூர் இருக்கும். நம்ம பைபாஸ்லேயே போகலாம். இங்கிட்ட தூரல் இல்லை பெருசாக. இதில் போகலாம் கீழ்வேலூருக்கு, அந்திப்புலியூர் வழியாக போகலாம். அஞ்சு கிலோமீட்டர் வரும். நம்ம பைபாஸ்லேயே போயிட்டு போவோம். இது பைபாஸ் தான். இதுலேயும் கொஞ்சம் கூட்டம் வந்துட்டு தான் இருக்கும். பட் எந்த டைமிங்கில் இல்லை. ரோடு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் சீமை கருவேல நிறையா இருக்குங்க. அப்புறம் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க, என்னன்னு தெரியல. இந்த ஏரியாஸ்லாம் சீமை கருவேல நிறையா இருக்குது. ஸோ காமராஜர் அன்னைக்கே சட்டம் போட்டார், சீமை கருவேல மரத்தை நம்ம அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இது வரைக்குமே நம்மளால் முடியலை. நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்தோம்ல பறவைகள் சரணாலயம்னு, அது என்னங்க இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. ஸோ அன்றைக்கி பறவைகள் சரணாலயம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள். ஸோ உதய மார்த்தாண்டபுரம், முத்துப்பேட்டையிலேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் நாச்சிக்குளம் உதய மார்த்தாண்டபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் வந்து பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் இங்கே தான் விசிட் பண்ணியிருந்தோம். பட்டு நான் பார்த்ததுலேயே ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு விசிட் பிளேஸ்னால் அது அதுதான். ஸோ அப் ஏன் அப்படின்றத நீங்கள் போய் வீடியோவில் நம்ம நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் பார்த்து எதனால் அப்படி சொல்கிறேன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தாகமாக இருக்குது, நேற்று நிப்பாட்டி தண்ணியை குடிச்சிட்டு போயிடுவோம். இந்த பக்கம்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக நெல்லை அறுத்துட்டாங்க. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.